ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். முருங்கை காய்க்காமல் போக என்ன காரணம் அப்படின்னு இந்த குட்டி வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய முருங்கை மரம் தான். நல்ல பெரிய முருங்கை மரமாக வளர்ந்துருக்கு. ஆனால் பூக்கள் காய்கள் அதிகமாக இல்லைங்க. இது நான் கொடுத்த முருங்கை குச்சி தான். அதுலேருந்து தான் இந்த மரம் உருவாயிருக்கு. இவ்வளோ பெருசாக வளர்ந்தும் ஜூம் பண்ணி கூட காட்டுறேன் பாருங்கள், பூக்களோ காய்களோ இல்லை. இதுக்கும் மண்ணில் தான் வளருது. எப்பயுமே நம்ம பக்கத்து வீட்டை தானே கம்பேர் பண்ணி பார்ப்போம், அதே மாதிரியே கம்பேர் பண்ணி காட்டுறேன். இப்போ வாங்க, நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன க்ரோ பேக்கில் வளர்ந்துட்டுருக்கக்கூடிய முருங்கை மரம் அதையும் நம்ம பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், நல்ல சன்லைட் கிடைக்கக்கூடிய இடத்துல தான் ரெண்டு மரமுமே இருக்குது. இந்த குட்டி மரத்தில் எவ்வளவு பூக்கள் காய்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பக்கத்தில் வந்து பாருங்கள். நான் வந்து உடச்சி விட்டு இப்போ தான் வந்துட்டு திரும்ப புதுசாக தழைய ஆரம்பிச்சிருக்காங்க. 12க்கும் மேலே காய்கள் வந்து இருக்குது. வேணும்னா நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு என்ன காரணம், அந்த அவ்வளோ பெரிய மரத்தில் காய்களே இல்லை, இந்த குட்டி மரத்தில் காய்கள் இருக்குது அப்படின்னா, முதல்ல ஒரு மரத்தில் பூக்கக்கூடிய பயிரூக்கிகள் தரணுங்க. அதுக்காக நீங்கள் பெருசாக செலவு பண்ண வேண்டாம். அரிசி கழனி பயிரூக்கி பெஸ்ட்டு பயிரூக்கி. அந்த ரிசல்ட் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த சின்ன மரத்தில் எவ்வளோ பூக்கள் பிஞ்சுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முதல்ல அரிசி கழனி பயிரூக்கி வாரம் ஒரு முறை கொடுங்க, அதிக பூக்கள் வரும். அந்த பூக்கள் உதிராமல் பிஞ்சுகளாக மாறணும் அப்படின்னா புளிச்ச மோர் பயிரூக்கி, புளிச்ச மோர் ஒரு டம்ளர் எடுத்து நல்லா 2 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வாரம் ஒரு முறை கொடுத்தீங்கன்னா பூக்கள் உதிராது. அதே மாதிரி இன்னொரு பயிரூக்கி பார்த்தீங்கன்னா ஏதாவது தோல் பயிரூக்கி, வெங்காயத்தோல் இல்லைன்னா பனானா தோல், அதாவது வாழைப்பழத்தோல் பயிரூக்கி வந்துட்டு மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை மண் உறிஞ்சுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதான் நம்ம பனானா பீல் ஃபெர்டிலைசர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மாதிரி வாரம் ஒரு பயிரூக்கி கொடுக்குறப்ப உங்கள் மரம் எங்கே வளர்ந்தாலும் காய்க்கும். இவ்வளோ பயிரூக்கிகளும் நம்ம Kallikkaatu Kuyil சேனலில் நேச்சுரல் ஆர்கானிக் ஃபர்டிலைசர் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. பார்த்துட்டு நீங்களும் பயன்படுத்துங்க. உங்கள் மரம் வளரப்போகிறது மண்ணுலையா மாடியிலையா அப்படிங்கிறது முக்கியம் இல்லைங்க. எவ்வளவு பூக்கள் வச்சு எவ்வளோ காய்கள் தரப்போகுது அப்படிங்கிறதா முக்கியம். இதே மரம் 100க்கு மேலே காய்களையும் வந்து கொடுத்துருக்கு. இன்னும் அடர்த்தியாக வளரும் பொழுது அதே அளவு காய்கள் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நிறைய கார்டனிங் வீடியோஸ் உங்கள் வீடு நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா குட்டியாக ஒரு லைக் கொடுங்க. உங்கள் வீட்டு முருங்கை மரம் எப்படி காய்க்குது அப்படிங்கிற கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். Thank you, good day.
Subscribe, bell பட்டனை கிளிக் பண்ணுங்க.